போடுறாரு. முத்துக்குமார் மாலை வணக்கம். நலமா? வாங்க வாங்க. அக்கா நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம் அப்படிங்கிறாங்க அருள். ஓகே பாய் அப்படிங்கிறாங்க முத்துக்குமார். அருள் சிஸ்டர். ரவி தாத்தாவா? ஆமாம் ஆமாம், ரவி தாத்தா என்னை பார்க்கணும், என்னோட பேத்தியை பார்க்கணும், என் லைவுக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். வந்தார் இவ்வளோ நேரம். ஆமாம். ஐயோ பழனியவே காணோம் அருள். ஏன் அருள் பழனியவே காணோம். ம் ஓகே அக்கா. அவர் என்னோட ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்காரு பாருங்க. ஆல் பட்டன் கொடுங்க, அப்போ தான் வரும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். சரி சரி, நான் போயிட்டு வர்றேன். எல்லாருக்கும் பாய் மக்களை, மீண்டும் சந்திப்போம். ஆமாம் யாதவ், நீங்கள் வந்து டேவிட் தம்பி லைவ்ல வருவீங்களா? யாருல டேவிட் தம்பி லைவ்ல இருப்பாப்லையா யாதவ்? ஓகே, வேலை இருந்தால் பாருங்க தம்பி. பாய் தம்பி. சரியா யாதவ்? ம் எல்லாருக்கும் பாய் மக்களே, சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். சூப்பர் தம்பி, நீங்கள் வந்ததே ரொம்ப நன்றி. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி யாதவ். சரியா? இப்போ இல்லையே அக்கா. என்னது ஷார்ட்ஸில் கமெண்ட் இல்லையா? பண்ணியிருப்பாங்கப்பா. லைவ் முடிஞ்ச பிறகு பாருங்க அக்கா ஷார்ட்ஸில். அது என்ன போட்டிருப்பாங்கன்னா, அவர் தாத்தா படம் இருக்கும் அவரோட இதில் ஐடியில். நோ நோ அக்கா, நான் என் லைவ் மட்டுமே இருப்பேன். இன்று தான் உங்கள் லைவ் வந்தேன். ஏன் அப்படி உங்கள் லைவ்ல மட்டும் இருப்பீங்க? அக்கா லைவுக்கெலாம் வரணும்னு தெரியும் வேணாமா? யாதவ் நீங்கள் சேனல் தானா? அக்காவுக்கு ஒரு ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ம் எப்போ லைவ் போடுவீங்க யாதவ்? தனிக்கொடி அண்ணா இருக்காங்க, லைவு போட்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம், இப்போ தான் அக்கா லைவ் வந்துட்டு போனாங்கப்பா. லைவ் போட போகிறேன் அக்கா, 5 மணிக்கு போட போகிறேன் அப்படின்னு சொல்லி போனாப்புல. ஆமாம். என்னோடய ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா. ஓகேவா? யாதவ் வந்து பையன் தானே?
என் லைவ்ல மட்டுமே இருப்பேன்றீங்களே, எல்லா லைவ் போனாங்க தானே எல்லாரும் உங்கள் லைவ் வருவாங்க தம்பி. தினமும் இரவு 10 மணிக்கு மேல் லைவ்ல இருப்பேன் அக்கா. 10 மணிக்கு மேலேயா? ஐயோ, தூங்குற நேரம் 10 மணிக்கா சொல்கிறீங்க?
டீ போட்டு தரீங்களா? நான் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன்.
ம். ஒருத்தவங்க சொன்னாங்க டீ காபி குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ம், ம்.
ம் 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 ம்.
2 வாரமா குடிக்கல.
ஆமாம், ஒரு நாள் சாப்பிடல அண்ணன் 2 வாரமா.
ஒரு நாள் அப்ப எத்தனை நாள் உங்க கூட சேர்ந்து காப்பி குடிச்சது யாரு? மறந்துட்டீங்களோ?
இன்னைக்கு என் வீட்டுக்காரர் லீவுன்னு படத்துக்கு போறேன்னு. அப்படியா? சூப்பர் அருளு, சூப்பர், போயிட்டு வாங்க அருளு. சூப்பர் படம் செம்மையா இருந்துச்சு அருளு. ஆமாம், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. இது டேவிட் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாப்புல, அதனால தான் அக்கா போனேன். நல்லா இருக்கு படம். சூப்பர் சூப்பர், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. Okay Veer, I am coming. அப்படியா? வீர் உங்களுக்கு எப்படி தெரியும் அருளு? வீர் ஃபஸ்ட்டே உங்களுக்கு தெரியுமா? ம். இல்லையா?